வணக்கம். சூரியன் ஒவ்வொரு ராசியில் பெயர்ச்சியாகும் பொழுது பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும். அந்த வகையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து சந்திரனின் ராசியான கடக ராசிக்கு செல்வது ஆடி மாத பிறப்பையும் ஆடி மாதத்தையும் குறிக்கும். அறிவியல் ரீதியாக சூரியன் தன்னுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை முடித்து தெற்கு நோக்கி செல்லும் காலம்தான் தட்சிணாயன புண்ணிய காலமாக அமைந்துள்ளது. சூரியனின் பெயர்ச்சி மற்றும் அது செல்லும் திசையின் அடிப்படையில் இரண்டு காலமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதுதான் உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம் என்று கூறப்படுகிறது. ஆடி மாதம் பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கியது. ஆடி மாதத்தில் தேவர்களின் பகல் காலம் முடிந்து இரவு காலம் தொடங்கும். எனவே பூமியில் உள்ள மனிதர்களை பாதுகாக்க பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வருவார்கள் என்பது ஐதீகம். பூமியில் மனிதர்களுக்கு ஒரு நாள் எவ்வாறு பகலிரவு இருபத்தி நாலு மணி நேரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளதோ அதே போல தேவலோகத்தில் தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் ஓர் ஆண்டு ஆறு மாதம் பகலாகவும் ஆறு மாதம் இரவாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. இதுதான் உத்தராயண புண்ணிய காலம் மற்றும் தட்சிணாயன புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. இதைத்தான் ஆங்கிலத்துல சம்மர் சால்ஸ்டிஸ் மற்றும் வின்டர் சால்ஸ்டிஸ் என்று அழைக்கப்படுகிறது. தேவர்களின் பகல் காலம் உத்தராயண புண்ணிய காலம் என்றும் தேவர்களின் இரவு காலம் தட்சிணாயன புண்ணிய காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. தை மாத பிறப்பு தேவர்களின் பகல் காலத்தின் தொடக்கமாகவும் ஆடி மாத பிறப்பு தேவர்களின் இரவு காலத்தின் தொடக்கமாகவும் அமையும். ஆடி முதல் மார்கழி மாதம் வரை தேவர்கள் இரவு காலமாகும். பித்ருலோகம் என்று சொல்லப்படும் முன்னோர்கள் வசிக்கக்கூடிய உலகத்திலிருந்து நம்மை பாதுகாக்க பூமிக்கு முன்னோர்கள் வருவார்கள் என்பது ஐதீகம். அந்த வகையில் ஆடி மாதம் பிறப்பு, ஆடி மாதம் வரும் அமாவாசை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஒரு சில நாட்கள் மிக விசேஷமானவை என்பது குறிப்பிடத்தக்கது. தட்சிணாயன புண்ணிய காலம் என்பதுதான் சதுர் மாசம் என்று வட மாநிலங்களில் அனுஷ்டிக்கப்படுகிறது. சதுர் மாதம் என்பது நான்கு மாதங்களை குறிக்கும் ஒரு சொல். இந்த நான்கு மாத காலகட்டத்தில் மகாவிஷ்ணு பாற்கடலில் ஓய்வெடுக்கவும் உறங்கவும் செல்வார். இதனால் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் திருமணம் உட்பட சிவ நிகழ்ச்சிகளை செய்வதை தவிர்ப்பார்கள். கடகம் சந்திரனின் ஆட்சி பெற்ற வீடு, சூரியன் சிவ அம்சம். ஆடி அமாவாசையின் போது சிவ அம்சமான சூரியன் சக்தி அம்சமான சந்திரனுடன் ஒன்று சேர்வதால் சந்திரனின் ஆட்சி பலமடைகிறது. அதனாலதான் ஆடி அமாவாசை வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கூறப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசை என்று ஏற்படும் மாறுதல்களால் கடல் நீரில் ஓர் புதிய சக்தி ஏற்படுவதாகவும் அன்றைய தினம் புனித தலங்கள்ல உள்ள கடலில் நீராடுவது உடல் நலத்திற்கு வளம் தரும் என்றும் நம்பப்படுகிறது. வருடத்தில் முக்கியமான மூன்று அமாவாசையில், அதாவது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகிய நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுப்பது நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது.
தட்சிணாயன காலம் துவங்கி முதலில் வரக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசையாகும். ஆகவே ஆடி அமாவாசை சிறப்பு பெறுகிறது. மேலும் கடகராசியில் குரு உச்சம் பெறுகிறார். குரு என்பவர் முன்னோர்களை குறிக்கும் கிரகமாகும். மேலும் புத்திர பாக்கியத்தை கொடுக்கும் கிரகமும் அவரே ஆவார். ஆகவே பித்ரு தர்ப்பணத்தை முறையாக மேற்கொண்டால் குடும்பத்தில் வாரிசுகளின் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. அமாவாசை என்பது முன்னோர்களின் ஆசிகளை பெற்று பலவிதமான துன்பங்கள், தோஷங்கள், சாபங்களிலிருந்து விடுபடுவதற்கான மிக முக்கியமான நாளாகும். அதிலும் ஆடி அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. இந்த நாளில்தான் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு நேரடியாக வருவதாக ஐதீகம். ஆடி அமாவாசையில் நாம் செய்யும் தர்ப்பணம், திதி, தானம் ஆகியவற்றை முன்னோர்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதாக நம்பிக்கை. அதனால் முன்னோர்களின் மனங்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு இது மிகவும் ஏற்ற நாளாகும். இந்த வருடம் ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகளுக்கு சென்று அந்தணர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இதனால் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை மூணு ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரை அமாவாசை திதி உள்ளது. இருந்தாலும் ராகு காலம் யமகண்டத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. சூரிய உதயத்திற்கு முன்பும் பகலில் உச்சி வேளைக்கு பிறகும் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்பது நியதி. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை என்பது காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டமும் பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை ராகு காலமும் உள்ளது. இதனால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு பிறகு பகல் பன்னெண்டு மணிக்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. தர்ப்பணம் என்பது முன்னோர்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறப்பு சடங்கு. மக்கள் நதிக்கரைகள், கடற்கரைகள் அல்லது கோவில்களுக்கு சென்று இந்த சடங்கை செய்வார்கள். தர்ப்பணத்தில் தண்ணீர், எள், அரிசி போன்றவற்றை முன்னோர்களுக்கு அர்ப்பணிப்பார்கள். மந்திரங்கள் சொல்லி அவர்களை வணங்குவார்கள். இதனால் முன்னோர்கள் சந்தோஷமாக ஆசிர்வதிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. ஹோமம் என்பது மூலிகைகள் மற்றும் காய்ந்த பொருட்களை நெருப்பில் போட்டு செய்யும் ஒரு சடங்கு. இதனால் கெட்ட சக்திகள் விலகி நல்ல சூழ்நிலை உருவாகும். முன்னோர்களும் சந்தோஷப்படுவார்கள். இதனால் ஆடி அமாவாசை அன்று ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகளும் செய்யப்படுவது உண்டு. அதேபோல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆடி அமாவாசை அன்று தானம் கொடுப்பது, காகத்திற்கு உணவு அளிப்பது போன்ற செயல்கள் முன்னோர்களின் ஆசியை பெற்றுத்தரும். இதனால் குடும்பத்தில் நன்மை உண்டாகும்.
அன்றைய தினம் யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் வழங்குவது சிறப்பு. அதேபோல் வீடு தேடி யார் வந்தாலும் அவர்களை உபசரித்து அனுப்ப வேண்டும். முன்னோர்கள் யாரின் வடிவத்திலும் வரலாம் என்பதால் உணவு அளித்து அனுப்புவது நல்லது. யாருக்கும் உணவளிக்க முடியாதவர்கள் காகம், பசுமாட்டிற்கு உணவளிக்கலாம். ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை கொடுக்கலாம். காகம், பசு மற்றும் பிற விலங்குகளுக்கு உணவளிப்பது முக்கியம். ஏனென்றால் அன்று முன்னோர்களின் ஆத்மாக்கள் அவற்றில் இருப்பதாக நம்பப்படுகிறது. விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதி தேவியை வணங்கலாம். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். ஆடி அமாவாசை அன்று மாலையில் வீட்டில் முன்னோர்களுக்காக தனியாக ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முன்னோர்களுக்காக விளக்கேற்றி வழிபடலாம். இது அவர்களுக்கு மோட்சத்தை தரும் என நம்பப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வியாழக்கிழமையுடன் இணைந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் வருகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவருக்குரிய நட்சத்திரமும் கிழமையும் இணைந்து வரும் நாளில் வருவதால் இந்த ஆடி அமாவாசையில் குரு பகவானையும் வழிபடுவதால் மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள் நீங்கும். அதேபோல் புனர்பூசம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான். அவர் சூரிய குலத்தில் தோன்றியவர். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அதனால் இது மிகவும் விசேஷமான ஆடி அமாவாசையாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் இராமேஸ்வரம், திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர், ஈரோடு கூடுதுறை உள்ளிட்ட கடல் மற்றும் நதிகள் உள்ள இடங்களில் மக்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி கொடுத்து பித்ருக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். ஜோதிட ரீதியாக பார்த்தால் இருப்பதிலேயே பித்ரு தோஷமே தலையாய தோஷமாக கருதப்படுகிறது. பித்ரு தர்ப்பணத்தை முறையாக செய்து குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்யும் ஒருவரை எந்த தோஷமும் பாதிப்பதில்லை என்பது நம்பிக்கை. முன்னோர்களின் ஆசீர்வாதம் இவர்களை கவசமாக பாதுகாப்பதாக சாஸ்திரம் சொல்கிறது.